ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. நேற்றைய உரையை நாம் முடிக்கும்போது சன்னியாசிகளை வெறுக்கும் அரசனையும் உண்மையான சன்னியாசிகளை மதிக்க வேண்டும் என்று வாதிடும் அரசியையும் அவர்கள் குமாரனுக்கு ஏற்பட்ட சோதனையும் அந்த அரச குடும்பத்திற்கு ஸ்ரீ ராகவேந்திரர் அருள்பாலித்த அற்புதத்தையும் நாளை பார்க்கலாம் என்று முடித்திருந்தோம் அல்லவா? வாருங்கள், உரைக்குள் செல்லலாம். ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் தனது யாத்திரையை வடதிசை நோக்கி தொடர்ந்தார். ஸ்ரீ சுவாமிகளை மனத்தால் ஸ்மரித்து கொண்டாலே நிகழாதனவெல்லாம் நிகழும் என்பதற்கு வெங்கண்ணாவின் நிகழ்ச்சியை இன்னும் ஒரு சில உரைகளை கடந்து நாம் பார்க்க இருக்கின்றோம். அதற்குள் இந்த இந்த உரையில் ஒரு சிறிய முன்னோடி நிகழ்ச்சியை பார்க்க போகின்றோம். நம் மனதில் என்ன இருக்கின்றது உள்ளபடியே அறியக்கூடியவர் ஸ்ரீ ராகவேந்திரர் என்பதை இதற்கு முன்னரே பல அத்தியாயங்களில் நாம் பார்த்திருக்கின்றோம். இப்பொழுதும் அதை போன்ற ஒரு நிகழ்வுதான். ஆனால் இந்த நிகழ்ச்சி கொஞ்சம் வித்தியாசமானது. கோலாப்பூரிலிருந்து வடதிசையில் யாத்திரை செய்த போது ஒரு தேசத்தில் ஸ்ரீ ராகவேந்திரர் தங்கலானார். அந்த தேசத்தின் அரசனுக்கு சன்னியாசி போன்றவர்களை அவ்வளவாக பிடிக்காது. காவி உடை அணிந்து கொண்டு மக்களை ஏமாற்றுகின்றார்கள் என்பது அரசனின் கணிப்பு. ஆனால் அரசியோ இதற்கு நேர் எதிர். சன்னியாசிகளில் சிலர் கபட சன்னியாசிகளாக இருக்கிறார்களே தவிர எல்லோருமே கபட சன்னியாசிகள் அல்ல என்பது அரசியின் வாதம். தமது நாட்டில் வந்து தங்கியிருக்கும் ஸ்ரீ ராகவேந்திரரை பற்றி அரசி ஏற்கனவே நிறைய கேள்விப்பட்டிருக்கின்றார். அதனால் ஸ்ரீ சுவாமிகளை தமது அரசவைக்கு வரவேற்று உபசாரம் செய்து மானியங்களையும் தர வேண்டும் என்பது அரசியின் விருப்பம். இது குறித்து தனது கணவரிடம் பேசினார். ஆனால் அரசரோ சிறிதும் மசியவில்லை. எல்லா சன்னியாசிகளையும் போல இவரையும் நினைக்காதீர்கள், மகான் மட்டுமல்ல இவர் தெய்வ பிறவியும் கூட என்று அரசி எவ்வளவோ சொல்லி பார்த்தார். ஸ்ரீ ராகவேந்திரரை பற்றி அரசி புகழ்ந்து சொல்ல சொல்ல அரசரோ அளவுக்கு அதிகமாக அவரை இகழத் தொடங்கினார். அரசி தனது பேச்சை நிறுத்தி கொண்ட போதிலும் கூட அரசர் ஸ்ரீ ராகவேந்திரரை பற்றி மிகவும் ஏளனமாக பேசிக்கொண்டே போனார். அரசரும் அரசியும் இவ்வாறு பேசிக்கொண்டிருந்த போது வெளியில் ஆனந்தமாக விளையாடி கொண்டிருந்த அவர்களின் மகன் திடீரென்று ஓடி வந்து கட்டிலில் விழுந்தான். அரசகுமாரனுக்கு கைகாலெல்லாம் இழுத்து கொண்டது. ஜுரம் வேற ஜுவ்வென்று மேலே ஏறி ஏறிவிட்டது. நன்றாக விளையாடி கொண்டிருந்த குழந்தைக்கு இப்படியாகிவிட்டதே என்று அரசரும் அரசியும் மிகவும் பதறிப்போனார்கள். அரண்மனை மருத்துவர்கள் எல்லோரும் வந்து அவசர அவசரமாக வைத்தியம் பார்த்தார்கள். ஆனாலும் அரசகுமாரனுக்கு உடல்நிலை என்னவோ சரியாகவே இல்லை. நிலைமை மோசமாகவே அரசிக்கு ஒரு யோசனை தோன்றியது. தன்னுடைய கணவரை அழைத்தார்.
அரண்மனை வைத்தியர்கள் இவ்வளவு முயன்றும் குழந்தைக்கு சரியாகவில்லையே, இதில் ஏதோ தெய்வ குற்றம் நிகழ்ந்துள்ளதாகத்தான் எனக்கு தோன்றுகின்றது. என்னவாக இருக்கும் என்று சொல்லேன், எனக்கும் ஒன்றுமே புரியவில்லை. ஸ்ரீ ராகவேந்திரரை பற்றி நாம் பேசியதில் தவறு இருக்குமோ என அஞ்சுகின்றேன் என்று கணவரின் ஏளன பேச்சை நினைவுறுத்தினார். அப்போதுதான் அரசருக்கும் அந்த நினைவு வந்தது. தான் ஸ்ரீ ராகவேந்திரரை பற்றி அவதூறாக பேசியதால் தான் தன் மகனுக்கு இப்படி ஆகிவிட்டதோ என்று அவரும் யோசிக்கலானார். தனது மகனுக்கு உடல்நிலை சரியானால் போதும் என என்று ஒரு ஓம் ஸ்ரீ ராகவேந்திரா, நான் செய்த பிழைகளையெல்லாம் பொறுத்தருளி என்னுடைய மகனை காப்பாற்ற வேண்டும், நான் அறியாமல் செய்த தவறுகளை மன்னித்து அனுகிரகம் செய்ய வேண்டும் குருவே என்று வாய்விட்டே கதறிவிட்டார். அரசன் மனம் மாறியது கண்டு அரசியும் நெகிழ்ந்து போனார். ராகவேந்திரா ராகவேந்திரா என்று அரச அரசர் ஸ்மரித்து கொண்டே இருந்தபோது கட்டிலே படுத்து கட்டிலில் படுத்திருந்த அரசகுமாரன் சட்டென்று கண் விழித்தான். ஏதோ சாதாரணமாக படுத்துவிட்டு எழு எழுந்து விட்டவன் போல எழுந்தோட எழுந்தோட எழுந்ததோடு மட்டுமல்லாமல் முன்னை போல விளையாடவும் ஆரம்பித்து மகிழ்ச்சியாக இருப்பதைக் கண்டு இருவரும் மெய்சிலித்து போனார்கள். உடனே அரச மரியாதையோடு ஸ்ரீ ராகவேந்தர் தங்கியிருந்த இடத்துக்கு சென்றார்கள். சாஷ்டாங்கமாக அவர் கால்களில் விழுந்து வணங்கி எழுந்து அரண்மனையில் நடந்தவற்றை கூறி ஆனந்த கண்ணீர் உகுத்தார்கள். அனைத்தையும் நான் அறிவேன் என்பது போல புன்னகைத்த ஸ்ரீ ராகவேந்தர் அவர்களுக்கு அருளாசியும் வழங்கி ஆசீர்வாதம் செய்தார். அரச தம்பதியர் ஸ்ரீ ராகவேந்திரரை தமது அரசவைக்கு வருமாறு பணிவோடு அழைத்தார். அவர்களின் அழைப்புக்கிணங்க ஸ்ரீ ராகவேந்திரரும் அங்கு சென்றார். ராஜ உபசாரங்களோடு இரண்டு கிராமங்களையே ஸ்ரீ ராகவேந்திரருக்கு மானியமாக அளித்து மகிழ்ந்தார்கள் அந்த அரச தம்பதியர். மேற்கொண்ட நிகழ்ச்சியை நாம் பார்க்கும்போது ஒரு விதமான குழப்பம் ஏற்படக்கூடும். அதாவது கருத்து குழப்பம். என்ன கருத்து குழப்பம்? விரிவாக நாளைய உரையில் நாம் பார்ப்போம். ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக.